உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப இந்த சுக்கிர பகவானாப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க ஜூலை மாதம் 7ஆம் தேதி. அப்ப இந்த கடகத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? mithuna rasi மிருகசீரிஷம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களையும் கொண்டது mithuna rasi. அப்ப இந்த மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த சுக்கிர பகவானாப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி, 12ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவானே. அப்ப இந்த 5ஆம் இடம் என்பது 5ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடாக வந்து அந்த சுக்கிரன் சுபகிரகமாக இருக்கிறதுனாலையும் அந்த 5ஆம் இடம் திரிகோணஸ்தானம் என்பதனாலையும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது அடிப்படை யோகம். அப்போ அதனால சொல்றேன், இந்த பதிவை கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவு. இதுல முக்கியமான விளக்கங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட சில விஷயங்களாகப்பட்டது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, பயன்பெறுங்க. இது போக மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் என்னுடைய பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்ப மிதுன ராசிக்கு இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப அவங்களுக்கு இந்த 2ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு அந்த செவ்வாய்ங்கிறது 6ஆம் இடத்துக்குரிய அனுகிரகம். யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த 6ஆம் இடத்து அனுகிரகம் பெறுவதனாலையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்து அனுகிரகம் பெறுவதனாலையும் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த சுக்கிர பெயர்ச்சினால மிகப்பெரிய லாபத்தை அனுபவிக்கிறதுக்கு போறீங்க. ஏன்னா 11ஆம் இடம் இதுல சம்பந்தப்பட்டிருக்குது. அப்ப அந்த 6ஆம் இடமும் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இதனால வந்த கடன் கண்டிப்பாக உங்களுக்கு கழியும். அப்ப உங்களுக்கு மருத்துவ பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இது போக உங்களுக்கு 11ஆம் இடம் என்பதனால லாபஸ்தானம். அப்ப இந்த லாபஸ்தானத்தால் கண்டிப்பாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான்னால இந்த பீரியட்ல ஒரு லாபம் இருக்குது.
அந்த லாபத்தினால அவங்க எங்க போனாலும் எதை செய்தாலும் எதை செய்ய இருந்தாலும் கண்டிப்பாக அதுல முன்னேற்ற பாதையில வருவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க பல நாளா ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அது செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா லாபம் வருமா நஷ்டம் வருமா, முதலே கஷ்டத்துல இருக்கிறோம், இதுல நம்ம இறங்கலாமா இறங்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது உகந்த நேரம். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, தாராளமாக செய்யலாம். இது போக பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், அவங்க வந்து ராகு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அப்ப அந்த ராகு பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா அட்டகாசமா இருக்கும். அப்போ இந்த ராகுடைய அனுகிரகம் பெற்றவங்களாகப்பட்டது இந்த காலகட்டத்துல அவங்க வந்து வெளிநாடு போகலாம், தொழிலை மாத்தி அவங்க வேற கம்பெனிக்கு போக நினைச்சாலும் அது நடக்கும். வேலைக்கோசரம் அப்ளை பண்ணியிருக்கிறவங்க, வேலைக்கோசரம் இன்டர்வியூ போனவங்க, வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தைரியமாக திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது ஒன்னும் கவலையே படாமல் அவங்களுடைய வேலையை தாராளமாக செய்யலாம். அந்த வேலையிலிருந்து வேற இடத்துக்கு மாற்று இடத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் போகலாம், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சாலும் போகலாம், வேற பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் ஆரம்பிக்கலாம். இது உங்களுக்கு சாதகமான ஒரு டைம். இது போக பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், இது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப வந்து பார்க்க போனா அந்த குரு பகவானுடைய வீடு ஆகப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம். அப்ப வந்து தொழில் காரகனே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு சில விஷயத்துல உங்களுக்கு நஷ்டம் வரும், ஒரு சில விஷயத்துல விரயம் வரும், ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு செய்யலாம்னு நினைச்சா செய்ய முடியாது, தடுங்கல் உருவாகும். அப்ப இந்த தடைகளை மீறித்தான் நீங்க செய்யணும். அப்ப அந்த தடைகளை மீறி நீங்க செய்யும் போது கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் அவசரம் தேவையில்லை. அவசர புத்தியினால நாம மாட்டிக்க கூடாது. அப்ப அடுத்தவங்க சொல்றாங்க, அடுத்தவங்க செய்ய சொல்றாங்க, அடுத்தவங்க சொன்னாங்க நான் போனேன் நான் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பா அடுத்தவர்கள் யாருமே உங்களுடைய கஷ்டத்தை பங்கெடுத்துக்க மாட்டாங்க. அப்ப உங்களுக்கு வரக்கூடிய லாபமா இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் நீங்க தான் அனுபவிக்கணும். அப்போ இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விரயங்கள் உங்களுக்கு வர்றதாக இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய செயல்ல கொஞ்சம் நிதானம் தேவை. அப்ப இன்னைக்கு எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ, எப்படி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த ரூட்லயே போயிட்டு இருங்க. இப்ப கமிஷன் பேசிக் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை செய்றீங்கன்னா அது வேணா உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இடம் விற்கிறது, ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து பார்க்க போனா கொஞ்சம் ஒரு நல்ல பலன் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்ப வந்து மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி இருப்பது யோகம். அப்ப மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வந்ததுனால அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு ராஜபோக கிரகம், ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கிரகம். அப்ப வந்து சொகுசான பங்களா, சொகுசான காரு, சொகுசான வீடு, சொகுசான வாழ்க்கை, வெளிநாடு போறது, பணத்தை செலவு பண்றது, நல்லா என்ஜாய் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்குரியவன் தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு பணத்தையும் கொடுப்பாரு. குடும்பத்தோட வெளி உலகத்தை பார்ப்பதற்கு நீங்க வெளியில போவதற்குண்டான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு எந்த வழியில போனாலும் பணம் கிடைக்கும். நீங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும். அது போக இப்ப நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுலயுமே நல்ல லாபம் வரும். அப்போ உங்களுக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். அப்ப உங்களுக்கு 6 மாசத்துக்கு முன்னாண்ட வர வேண்டிய பணம் அது வந்து இப்ப கவர்மெண்ட்ல பெண்டிங்கா இருக்குன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியடை நீங்க என்ஜாய் பண்ணலாம், ஒன்னும் கவலையே பட வேண்டாம். அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்தை பாக்குறதுனால ஒன்னும் கவலையே படாதீங்க. உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு வரக்கூடிய கண்டம் தீரும், உங்களுக்கு வரக்கூடிய பிணி பீடைகள் தீரும். நீங்க கடன் வாங்கிட்டு ஊர் விட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதற்குண்டான பரிகாரம் அந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறது. அந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை நீங்க போகக்கூடிய பாதை கண்டிப்பாக சிறப்பா இருக்கும். இந்த பீரியட்ல நீங்கள் ஒரு படி முயன்று முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பா கீழே போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்ப இந்த பீரியட்ல நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா அதே சுக்கிர பகவானை, ஸ்ரீ ரங்கநாதரை கண்டிப்பாக வழிபட்டுவாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேரில இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து சில நேரங்கள்ல எனக்கு எதுவுமே ஆகலின்னு சொல்றீங்க, அப்ப அதற்கு காரணம் உங்களுடைய ஜாதகமா தான் இருக்கும். அப்ப அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.